இருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது திருவாசகத்தில் அச்சோ பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிகம். இதுதான் கடைசி பதிகம், திருவாசகத்தினுடைய கடைசி பதிகம். முதல் பதிகம் சிவபுராணம், கடைசி பதிகம் அச்சோ பதிகம். அச்சோ பதிகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பதிகம். அவர் நிறைவு செய்யும் பொழுது அந்த மனப்புழுக்கத்தில் மாணிக்க வாசகர் என்னென்ன சொல்லி நிறைவு பண்ணுறார் அப்படின்றது தான். இன்றைக்கி முக்கியமாக பௌர்ணமி, பூர்ணச்சந்திரன், பௌர்ணமி கிரிவலம், குரு பூர்ணிமா அப்படின்னு பேர். வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிக்கு குரு பூர்ணிமான்னு பேர். ஏன்னா அது ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. இது மட்டும் இல்லாமல் வசிஷ்ட பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சித்த புருஷர்கள் மகான்களெல்லாம் இன்றைக்கி செய்வாங்க. வசிஷ்ட பூஜைன்னு ரொம்ப முக்கியமான பூஜை. இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். அதனால் இன்றைக்கி இந்த அச்சோப்பதிகத்தை நாம் பார்க்குறது சரியாக இருக்கும். ஏன்னா அவனருளால் அவன்தாள் வணங்கி அப்படின்னா ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது அந்த இறைவனுடைய மனநாட்டத்தினோட தான் நடக்குது. இந்த பக்தி அப்படின்றது எப்படின்னா பகவானால் செலுத்தப்பட்ட பேரன்பு வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையும் இன்னும் திருவாசகமும் சொல்லுது. பக்தியானது மேலும் அமிர்த சொரூபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்லுது. பக்தி பெறுபவன் சித்தனாகிறான், இனியவன் ஆகிறான், திருப்தி ஆகிறான். பக்தியை பெறுபவன் பித்தனாகிறான், பரவசனாகிறான், ஆத்மானந்தன் ஆகிறான். ஈசனும் ஈசனுடைய பக்தர்களும் எதிலும் வேற்றுமை காண்பதில்லை. பக்தியானது குணம் குறியற்றது, அது பிரதிபலனை எதிர்பார்ப்பதில்லை. சனந்தோறும் மேலும் மேலும் பெரியதாக வளர்கிறது. இதில் இடையூறு இல்லை. இது நுண்ணியமும் நுண்ணியது பக்தி தான். இது அனுபவத்தில் உரியது. பக்தியை பெறுபவன் பக்தியையே காண்கிறான், அதையே கேட்கிறான், அதையே பேசுகிறான், அதையே சிந்திக்கிறான். பக்தி சாந்தி வடிவானது, பரமாந்த வடிவமானது. பக்திகளுக்கிடையே ஜாதி, கல்வி, உடலமைப்பு, குலம், செல்வம், தொழில் முதலியவை முன்னின்று பேதம் பார்ப்பதில்லை. பகவத்கீதையை தவிர வேறு எதையும் அறியாதவர்களே தலைமையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் ஜீவராசிகள் அனைத்தையும் பகவானுக்கு உரிமையாக வைத்திருக்கிறான். எவ்வளோ பெரிய முக்கியமான வாசகம் இது. உலகம் சம்பந்தமான சுகம், துக்கம், இச்சை, லாபம் முதலியவை ஒளிந்து போம். காலமென்று வருமென்று எதிர்பார்த்து கொண்டு அரை வினாடி கூட வீண் போகாது பக்தி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் ஒரு முக்கியமான வாசகம்.
பக்தி ஒன்று அது 11 விதங்களில் விளங்குகிறது. பகவானுடைய குணமகிமையினுடைய பக்தி, அவருடைய சுந்தர ரூபத்தின் பக்தி, பூஜையில் பக்தி, அவரை நினைப்பதில் பக்தி, பகவத் சேமத்தின் பக்தி, அவரை தோழனாக கருதுவதில் பக்தி, அவரை தன் சொந்த செல்வனாக கருதுவதில் பக்தி, தலைவி தன் தலைவனை நேசிப்பது போன்று பகவானை நேசிப்பது ஒரு பக்தி பண்ணுதல், ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் இணைப்பது ஒரு பக்தி, பரமாத்மனை சோகம் பாவனை பண்ணுதல் என்றும் ஒரு பக்தி, பகவானை விட்டு பிரிதுகின்ற வேதனை குறித்து பக்தி பண்ணுவது, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அச்சோ பதிப்பகம் தில்லையில் அருளியது. அனுபவ வழி அறியாமை கவி விருத்தம் இதில் இருக்குது. இதனுடைய அச்சோ பதிப்பதனுடைய செயலையும் அதனுடைய விளக்கத்தையும் கூட பார்க்கலாம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடும் முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாடல். இந்த சிறுமையில் உழலும் நான் என்னை மீண்டும் பெருமையில் அமர்த்தி கொள்ள வேண்டும், பக்தி பூணுதலின் அருளை சார்ந்திருக்கும் அதற்குரிய உபாசகம். சித்தமலத்தை சரியாக ஆராய்ந்து அறிவது முறை. இருப்பது ஒரு பொருள் எனும் முடிவுக்கு ஆண்டோல் வந்தது போன்றே உணவை அமுது அல்லது அமிர்தம் என்று சங்கல்பித்து அருந்துகிறோம். அதில் உடலுக்கு பயன்படாத பகுதி மலம் என்று ஒதுக்குகிறோம். மனிதனுடைய எது மலமோ அது விளைநிலத்துக்கு அமிர்தமாகிறது. இதை அறிந்து மனிதன் நிலத்திற்கு அதை உரமாக்குவதில்லை. மலத்தை முறை தவறி கையாண்டு காற்றையும் மனிதன் மலினமாக்கி விடுகிறான். அந்த வகையில் முக்தி நெறி அறியாத மூர்க்கர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மூர்க்கர்களோடு இருந்த என்னை பக்தி நெறி அறிவித்து பல வினைகளை எல்லாம் கடந்து என்னை சித்த மலம் என்ற அந்த மரத்தை அறுத்து சித்தத்துக்குள் என்னை சிவமாக்கி வைத்த ஒரு தகப்பனாக நின்று அருள் பாவித்த அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்லிட்டு, அச்சோ அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுறது, அதிசய குறிப்பு சொல் அச்சோ அப்படின்றது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அச்சோ பதிகத்தில் முதல் பாடலை முடிக்கிறாரு. அடுத்தது ரெண்டாவது பாடல், நெறியல்லா நெறிதன்னை நெறியாத நினைவேளை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அரிய வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. உலக வாழ்க்கை நாடியிருப்பது நன்னெறி என்று நான் நினைத்திருந்தேன். அது சிறுநெறி என்று அவன் காட்டினான். பரமனையும் அவனது அருளையும் சார்வதுதான் பெரிய நெறி. அவன் நடராஜனாகவும் சகுன பிரம்மாவாகவும் சிதம்பர ரகசியமாகவும் நிர்குண பிரம்மாவாகவும் இருப்பதை காட்டியருளினான். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சேவையில் முடிக்கிறாரு. மூணாவது, பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முளையர் போகத்தே மையலுற கடவேலை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்ட்டு மூணாவது பாடல். போகம் மனிதனை கெடுக்கிறது, யோகம் மனிதனை உயர்த்த நிலைக்கு எடுத்து செல்கிறது. சிவபக்தியில் முன்னேறுபவருக்கு இந்த உண்மை என்ன என்று அப்பொழுதுதான் விளங்கும். அவர்கள் போகத்தை புறக்கணிக்கின்றனர். நான் இதை புறக்கணிக்கவில்லை, ஆனால் என்னை சிவன் புறக்கணித்து இழுத்து வந்து சிவமாக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாட்டில் முடிக்கிறாரு. நாலாவது பாட்டு, மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழக் கடவேலை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டு என்னை தன் சுண்ண வெந்நீர் அணிந்து தூய நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. இந்த பூமியில் பிறப்பெடுத்து அதன் பயன் எதையும் அடையப்பெறாது இளைத்து போய் சாவதற்காக நின்றிருந்தேன். நினைக்க முடியாத அன்பை இறைவன் என்பால் செலுத்தி என்னை ஆட்கொண்டான். திருநீறு பூசி தெய்வ நெறியில் சேரும்படி அவன் எனக்கு அருள் புரிந்தது பெரிய பேரானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலாவது பாட்டில் முடிக்கிறாரு. அஞ்சாவது, பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சேன் நான் உடையேனே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். இந்த அச்சோ அப்படின்றது பூராமே ஆச்சரியக்குறி சொல். காமத்தீயில் வெண்தழலுக்கு இருந்த என்னை இறைவன் காப்பாற்றி அபயம் கொடுத்து உயர்நிலைக்கு உயர்த்தினான். இது ஒரு அதிசயம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது பாட்டை முடிக்கிறாரு. அடுத்தது ஆறாவதா, வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்துகுழல் கோள்வளையார் குவி முளை மேல் வீழ் வேலை பந்தமறு தெனையாண்டு பரிசர என் துரிசும் மறுத்து அத்தம் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது பாட்டை முடிக்கிறாரு. ஓயாது தகப்பனை கொண்டிருப்பது தேகம், அதை நான் மெய்யென்று கருதி வினையை பெருக்க இருந்தேன். யோகத்திற்கு உரிய உடலை போகத்தில் ஆழ்த்தினேன். உலக பந்தத்திலிருந்து இறைவன் என்னை விடுவித்தான். ஜீவ போகத்திலிருந்து அவன் என்னை உயித்தான். என்னுடைய குற்றங்களையெல்லாம் நீக்கி என்னை குணவான் ஆக்கினான். முடிந்த நிலையாகிய சிவபக்தத்தை அவன் கொடுத்தருளினான். இது எவ்வளோ பெரிய விந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது பாட்டில் முடிக்கிறாரு. ஏழாவது, தையலார் மையலிலே தாழ்ந்து விளக்கடவேலை பையவே கொடுப்போந்து பாசமேனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டி வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயனினக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்ட்டு மரணத்திற்கு வாயிலாகிய போகத்தை நின்று இறைவனை என்னை காப்பாற்றினான். என்னை அவன் சிறுக சிறுக தன்மயமாக்கினான். பந்த பாசத்தின் தாழ்பாலை உருவினான். உய்யும் வழி அவன் எனக்கு காட்டியறினான். ஓங்கார தத்துவத்தை எனக்கு விளக்கி கூறினான். இது பெறுவதற்கு அரிய பேரன்றோ அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது பாட்டை முடிக்கிறாரு. அடுத்தது எட்டாவது பாட்டானது சாதல் பிறப்பென்னும் தடம் துளியில் தடுமாறி காதலின் மிக்க இடையார் கழவியிலே வீழ்வேலை மாதொரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு முடிக்கிறாரு. பிறப்பு இறப்பு என்ற பெரிய சுழலில் சிக்கி தடுமாறி கொண்டிருக்கையில் காம நோய்க்கு நான் ஆளாகியிருப்பது ஆச்சரியமான ஆச்சரியம். இத்தகைய என்னை அண்ணல் உய்வித்தது அதிலும் பெரிய ஆச்சரியம் அப்படின்னு முடிக்கிறாரு. மரணத்தை ஒரு வரப்பிரசாதம் என்று மனிதர் கருத வேண்டும். இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது என்பதை அது ஞாபகமூட்டுகிறது. எந்த வேலை வேண்டுமானாலும் அது முன்னெச்சரிக்கையின்றி வருகிறது. அப்படி இருந்தும் மனிதன் இவ்வுலக ஆசைக்கு அடிமையாகி கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது பாட்டில் முடிக்கிறாரு. அடுத்தது ஒன்பதாவது, செம்மை நலம் அறியாத சிதடரொடு தீவேலை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு முடிக்கிறாரு. நான் உலக வாழ்க்கை எனும் சிறுமையில் உழந்தேன். இதில் செல்ல வேண்டாம் என்று இறைவன் என்னை தடுத்து நல்ல வழியில் நாட்டினான். என்னிடத்தில் உள்ள குறையை நீக்கி என்னை தன்மயமாக்கினான். பரத்தில் நான் ஒன்றும்படி செய்தான். அதிசயத்துள் இது பேர் அதிசயம் அப்படின்றாரு. இந்த இடத்துல நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சீவிகை ஏற்றுவித்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது, அதாவது நாம் என்னை வந்து ஒரு பொருளாக எடுத்து நாய் மாதிரி இருந்தவனை வந்து சிவிகை, கடவுள் தான் சிவிகையில் உட்காருவார், பல்லக்கில் உட்காருவார். அந்த கடவுள் எந்த இடத்துல உட்காருவாரோ அந்த மாதிரி ஒரு சிவிகையில் உட்கார வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அச்சோபதிகத்தில் வந்து முடிக்கும்போது சொல்கிறாரு. ஆரம்பத்திலையும் திருவாசகத்தில் சிவபுராணத்திலையும் ஆரம்பத்திலையும் இதே நாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாய் சிறந்த தயவான தத்துவனே ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது ஞாயிற்கடையாய் கிடந்த அடியனுக்கு, நாய் மாதிரி சுற்றி திரிஞ்ச எனக்கு தாய் சிறந்த தயவான தத்துவம். ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய எப்படி பாதுகாப்பாலோ அப்படி பாதுகாத்த அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக முடிக்கும் பொழுதும் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றி வைத்த அப்படின்றாரு. என்னையும் ஒரு பொருட்டாக நினச்சி நாய் மாதிரி இருந்தேன்னா சிவிகையில் ஏற்றி வித்தான், அதாவது பல்லக்கில் ஏற்றி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த அச்சோப்பதிகம் வந்து இது வந்து நிறைவான பதிப்பு. இதை யார் கேட்டார்களோ, இதனுடைய யார் பொருளை அறிந்தார்களோ அவர்கள் சிவமயமாவதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடைமுடி தாமரையோனே அப்படின்ட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.